ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பைபாஸ்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3 சென்ட் லேண்ட் ஏரியா இது. சிங்கிள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டோட ஹால் பார்த்தோம்னா 16க்கு 10 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் அண்ட் ஒரு கிச்சன் அவைலபிளாக இருக்குது. கிச்சன் பார்த்தோம்னா 8க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 32 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.